ஒரு சொல் வேறுபாட்டிற்குக் காரணமாக அமைந்த மிகக் குறைந்த ஒலி ஒலியன். ஒலியனின் அடிப்படை பொருள் வேறுபாடு. ஒரே சூழலில் இரண்டு ஒலிகள் வந்து சொல்லின் பொருள் வேறுபடாமல் உச்சரிப்பு இரு வகையாக அமைந்தால் அது உரல்ச்சி. சொற்களின் உள் அமைப்பை ஆராய்வது உருபனியல். உரசொலி இர், இல். மருங்கொலி இல், இல். தடையொலி இச், இட். ஆடொலி ர். ஒரு மொழியில் காணப்படும் பொருளைக் காட்டும் சின்னஞ்சிறு கூறு உருபன். மார்பாலஜி என்ற நூலை வெளியிட்ட நூலை எழுதியவர் நைடா. சொல் அமைப்பின் அடிப்படையில் மொழிகளை எத்தனை வகைப்படுத்தலாம்? மூன்று. தொல்காப்பியம் மூன்று. ஓரெழுத்து ஒரு மொழி, ஈரெழுத்து ஒரு மொழி, பொதுமொழி. அதேமாதிரி நன்னூல்லையும் மூன்று வகையாக பிரிக்கலாம். ஒரு மொழி, தொடர்மொழி, பொதுமொழி. மாற்றிலக்கணத்தின் தந்தையாக கருதப்படுபவர் சோம்ஸ்கி. இக்கால விளக்க மொழியின் தந்தை புளூம்ஃபீல்ட். வடமொழியியல் ஆராய்ச்சியில் காலத்தால் முந்திய நூல் நிருக்தா. நாலாயிரம் சூத்திரங்களை கொண்ட வடமொழி நூல் அஷ்டாத்தியாயி. இத்தாலியின் மொழியின் உச்சரிப்பு என்ற நூலை எழுதியவர் ரைஸ். மொழி ஆராய்ச்சிக்கு வித்திட்ட காலம் பத்தொன்பதாம் நூற்றாண்டு. விளக்க மொழியியலின் பொற்காலமாக கருதப்பட்ட காலம் இருபதாம் நூற்றாண்டு. லாங்குவேஜ் என்ற நூலை எழுதியவர் புளூம்ஃபீல்ட்.